Madurai மாநகரில் குழுமி இருக்கின்ற அனைத்து தொழிலதிபர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். எனது enrol member eight zero eight zero. எனது பெயர் எஸ் சிவக்குமார். நிறுவனத்தின் பெயர் best service realty. Chennai சைதாப்பேட்டையில் எனது நிறுவனம் உள்ளது. நான் வந்து ரியல் எஸ்டேட் business பண்ணிகிட்டு இருக்கேன். முக்கியமாக ரெண்டு சக்ஸஸ் ஸ்டோரியோட ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். திருவான்மியூரில் ஒருத்தர் ஃப்ளாட்டு விற்கணும்னு சொன்னார். இது நான் பிப்ரவரியில் முடித்து கொடுத்தேன். அதில் ஒரு ஒன் லேக் எனக்கு கமிஷன் வந்தது. அடுத்து போன மாதம் பல் பல்லாவரம் அங்கே ஒரு ஃப்ளாட்டு விற்கணும்னு சொல்லிட்டு சொன்னார். அதில் வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் எனக்கு வந்து கமிஷன் வந்தது. இது ரெண்டுமே நம்ம business pannalam dot com video பார்த்துட்டு வந்தது. இந்த பெருமை அனைத்தும் business pannalam dot com நிறுவனர் ஐயா பியாரிலால் சார் அவர்களுக்கு. எனது பெயர் எஸ் சிவகுமார். நிறுவனத்தின் பெயர் best service realty. Chennai சைதாப்பேட்டையில் எனது நிறுவனம் உள்ளது. நாங்கள் Chennai சிட்டிக்குள்ள resale apartment buying selling rental, commercial buying selling rental இது நான் எட்டு வருடமாக செய்து வருகிறேன். வெற்றிகரமாக நாற்பத்தி எட்டு டீல் முடிச்சிருக்கேன். நான் வந்து ஹனு ரெட்டி ரியாலிட்டி அப்படின்ற ஒரு பிரபல நிறுவனத்தில் பணியாற்றி இருந்தேன். அந்த பணி அனுபவம் எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. முக்கியமாக அது நிறுவனத்தின் சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா, செல்லர் எங்களுக்கு ப்ராப்பர்ட்டி கொடுக்கும்போதே லீகல் செக் பண்ணிவிட்டு, டெக்னிக்கலாக அவர் சொல்லக்கூடிய விலை சரிதானான்னு செக் பண்ணிவிட்டு பிறகு தான் ஒர்க் பண்ணுவோம். பையருக்கு ஹவுசிங் லோன் அரேஞ்ச் பண்ணுறது, ரெஜிஸ்ட்ரேஷன் ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி ஏ டு இசட் சர்வீஸ் பண்ணுவோம். முக்கியமாக அது நிறுவனத்தினுடைய ஸ்லோகன், செல்லர் தன்னுடைய ப்ராப்பர்ட்டியை குறைவான விலைக்கு விற்றுவிட்டோம் என நினைக்கக்கூடாது, பையர் தான் வாங்கிய ப்ராப்பர்ட்டியை அதிக விலை கொடுத்து வாங்கிவிட்டோம் என நினைக்கக்கூடாது. இருவரும் மகிழ்ச்சியடையும் வகையில் டீல் முடித்து கொடுப்பதே நிறுவனத்தின் குறிக்கோள். Chennai மாநகரில் உங்களின் உள்ளம் கவர்ந்த இல்லம் அலுவலகம் வாங்க விற்க வாடகைக்கு அழைக்கவும் சிவக்குமார், best service realty. என்னுடைய WhatsApp mobile number nine triple four two one five two six three. Again சொல்கிறேன், nine triple four two one five two six three. அனைவரும் நிலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.